வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு காணொலி மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அண்மையில் Denmark இல் Aabenraa என்ற நகரிலே star singers என்ற ஒரு சிறப்பு நிகழ்ச்சி, பொங்கல் சிறப்பு நிகழ்ச்சியாகிறது. அந்த நிகழ்ச்சியிலே பல நிகழ்ச்சிகள் நடந்திருந்தன. ஆனால் star singers தாய்க்கொரு தாலாட்டு என்ற ஒரு போர்வையிலே பாடகர் பாடகிகள் இணைந்து அந்த நிகழ்ச்சியிலே கலந்து அருமையாக பாடியிருந்தார்கள். அது ஆரம்ப பாடல், ஆரம்ப நிகழ்ச்சி தான். இருந்தாலும் அது ஒரு முயற்சி என்றுதான் நாங்கள் சொல்ல வேண்டும். ஏனென்றால் 16 பாடகர் பாடகிகளும் ஒரே நேரத்திலே அம்மாவுக்கு ஒரு தாலாட்டு என்ற அந்த தாய்க்கு ஒரு தாலாட்டு என்ற அந்த நிகழ்ச்சி மூலம் அதை ஒழுங்குபடுத்தி அந்த பாடல்களை அவர்கள் வழங்கியிருந்தார்கள். அருமையாக இருந்தது. அந்த நிகழ்ச்சி பல வழிகளில் அந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு உறுதுணையாக இருந்த மிகவும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய சாந்தா செல்வம் அவர்கள் இப்பொழுது எனது அருகில் இருக்கின்றார். அவரிடம் பல விஷயங்களை நாங்கள் கேட்டு பெற்றுக் கொள்ளலாம். சாந்தா செல்வம், வணக்கம். எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கிறீர்கள்?
நல்லா இருக்கிறோம். நீங்க எப்படி இருக்கிறீங்க?
ஆமாம், நல்லா இருக்கிறோம். நீண்ட நாட்களுக்கு பின்னர் உங்களை சந்திக்கிறேன்.
பிறகு அதான் அதான்.
உங்களுக்கு அறிமுகம் தேவையில்லை நினைக்கிறேன். ஏனென்றால் Denmark இல் அதிகமான நகரங்களிலே நீங்கள் சென்று பல நிகழ்ச்சிகளை நடத்தி இருக்கிறீர்கள். குறிப்பாக ஒரு சிறந்த பாடகியாகவும் நடன பயிற்சிப்பாளராகவும் அவ்வப்பொழுது நீங்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறீர்கள். அதனால் உங்களுக்கு அந்த அறிமுகம் தேவையில்லை என்று சொல்லியிருந்தேன். ஏனென்றால் ஒரு சிறந்த ஒரு பாடகியாக உங்களை நான் மேடையிலே அடையாளம் கொண்டு கொண்ட சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. அண்மையில் நடந்த இந்த பொங்கல் சிறப்பு நிகழ்ச்சியிலே தாய்க்கு ஒரு தாலாட்டு என்ற ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடுபடுத்தியிருந்தார். அது முழுமையாக முழுக்க முழுக்க தாயை போற்றக்கூடிய, தாயுடைய மகிமையை, தாயுடைய பெருமையை போற்றக்கூடிய பாடல்களை தான் அந்த நிகழ்ச்சியிலே முழுமையாக எடுத்திருந்தீர்கள். அந்த star singers மூலமாக நீங்கள் அந்த தாய்க்கு ஒரு தாலாட்டு என்ற நிகழ்ச்சியை அந்த மேடையிலே அதுவும் பொங்கல் தினத்தன்று கொடுப்பதற்கு ஒரு காரணம் இருக்க வேண்டும்.
இருக்கும் இருக்கும்.
உங்கள் மனதில் எப்படி அந்த நிகழ்ச்சியை கொடுக்க வேண்டும், என்ன இதிலே நீங்கள் அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருந்தீர்கள்?
என்ற அந்த star singers என்ற அந்த குழுவில ஒரு 30 பேருக்கிட்ட அங்கத்தவராக இருக்கிறார்கள்.
ம்
ஆனா எல்லோருக்கும் அதில் அன்று அந்த பொங்கல் விழாவில் பாடுற சந்தர்ப்பம் அவர்களுக்கு நேர பிரச்சனைகள் காரணமாக பங்கு பெற்ற முடியவில்லை. அதுல ஒரு குறிப்பிட்ட ஒரு 16 பேர் மட்டுமே அதுல கலந்து கொண்டார்கள்.
ம்
இந்த star singers உருவானது என்ற காரணம் என்னென்றால், ஈழத்து தமிழர்கள் இசையில மிக ஆர்வமுடையவர்கள்.
ம்
இசை தாகம் வந்து அவர்கள் ஒவ்வொருவருக்கும் உள்ளே எரிந்து கொண்டிருக்கின்றது நெருப்பாக.
ம்
ஆனால் எங்களுடைய விடுதலைக்கு அண்டி நாங்கள் உதவி செய்ய வேண்டி இருந்த சந்தர்ப்பங்கள், எங்களோட குடும்பங்களை நாங்கள் முன்னேற்ற வேண்டும், அது அந்த அந்த பிரச்சனைகளாலும் அதை விட உங்களோட போர்ச்சூழல், அதால் ஏற்பட்ட பொருளாதார சிக்கல்களால எல்லோராலும் அந்த எங்களுடைய இசையை ஆரம்ப கல்வியை கூடி கற்க முடியவில்லை.
ம்.
ஓரளவு இசையை பயின்றவர்களுக்கும் அதை முழுமையாக கற்றுக்கொள்கிற வசதிகள் கிடைக்கவில்லை.
ம்.
ஆனால் புலம்பெயர் நாடுகளில் வந்த நேரங்களில் கூட அவர்களுடைய வேலைப்பளு காரணமாக அதை அவர்கள் இசையை கேட்கக்கூட நேரம் இல்லாமல் தான் இவ்வளவு மக்கள் இருந்தார்கள். ஆனா இசைத்தாகம் என்றுமே அவர்களுக்குள்ளே எரிந்து கொண்டிருந்தது.
ம்.
அப்ப நான் வந்து இப்பொழுது பார்க்கும்போது அவர்களுக்கு இப்பொழுது நிறைய வயது வந்து விட்டது, வேலை பிரச்சனைகள் இல்லை, பிள்ளைகள் திருமணமாகி பேர பிள்ளைகளும் வந்து விட்டார்கள். இப்பொழுது அவர்களுக்கு இந்த இசை அந்த தாகத்தை தீர்க்கிறதுக்குரிய சந்தர்ப்பம் இதை நாங்கள் பாவிச்சோம், இதை பயன்படுத்தினோம்.
ம்.
அதை விட எல்லாரும் சொல்வார்கள் மியூசிக் வந்து ஒரு தெரப்பி.
ம்.
எல்லாரும் நாங்கள் இனி வயது போற அந்த கட்டங்களுக்கு போய்கொண்டிருக்கல நிறைய இப்ப டிமென்ஸ் அப்படியான நோய்களுக்கும் இது வந்து மன பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு நிறைய உதவியா இருக்கிறது இசை.
ம்.
ஆனபடியால அவர்களுக்கு நிறைய இசை பயிற்சி இல்லாம இருந்தாலும், இசை அறிவு நிறைய இல்லாம இருந்தாலும் ஒரு சந்தோஷத்துக்காக அவர்களுடைய மன திருப்திக்காக உருவாக்கப்பட்டதுதான் இந்த star singers.
ம். ஆமாம், அந்த நிகழ்ச்சியினுடைய முயற்சி ஒரு பயிற்சியாக கூட நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
சொல்லலாம்.
ஏனென்றால் 16 பேரையும் ஒரு குறுகிய நாட்களுக்குள் அவர்களை பாட பயிற்சி வைத்து அந்த மேடையிலே அந்த நிகழ்ச்சியை கொண்டு வந்திருந்தீர்கள். ஆனால் பலர் நீங்கள் சொன்னது போன்று இங்கே புலம்பெயர்ந்த தேசங்களிலே, குறிப்பாக நாங்கள் 85 கால பகுதிகளில் இங்கே புலம்பெயர்ந்து வந்த காலங்களில், அதுக்கு பிறகு ஒரு 2-3 ஆண்டுகள் கழித்து நாங்கள் ஏதோ ஒரு வகையிலே எங்களை நாங்கள் தயார்படுத்திக் கொண்டது போன்ற சில இசை நிகழ்ச்சிகள் நடக்கின்ற பொழுது நாங்கள் அங்கிருந்து பார்த்த வாய்ப்புகள் இருந்தால், பிற்காலங்களிலே நாங்கள் பாடக்கூடிய ஒரு வாய்ப்பும் எங்களுக்கு கிடைத்திருந்தது.
கிடைச்சது.
அதிலும் குறிப்பாக உங்களை நான் நினைக்கிறேன் 90 95 கால பகுதிகள் என்று நினைக்கிறேன்.
அஞ்சு தொடங்கின.
ஆரம்ப கால பகுதிகளிலே நீங்கள் நாங்கள் நடத்திய யூலன் இசைக்குழு என்ற நிகழ்ச்சியிலே நீங்கள் கலந்து கொண்டு பாடியிருந்தீர்கள். நான் அன்று கேட்ட குரல் இன்றும் உங்களுக்கு அதே போன்று இருக்கிறது. அதை வைத்துதான் நீங்கள் இங்கே பாடக்கூடியவர்களை நீங்கள் ஒருங்கிணைத்து அந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்க இருக்கிறீர்கள். ஒரு முயற்சியை நீங்கள் இப்பொழுது 16 பேர் வைத்து எடுத்திருக்கிறீர்கள். இனி அடுத்த கட்டமாக உங்களுடைய நிகழ்வுகள் எப்படி இருக்க போகுது, இந்த star singers எப்படி மென்மேலும் அவர்கள் வளர்வதற்கு உங்களுக்கு என்னென்ன நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ள போகிறீர்கள்? இது டென்மார்க்குள்ளே நடக்க போற ஒரு நிகழ்ச்சியாக இருக்க போகிறதா, அல்லது சந்தர்ப்பங்கள் கிடைக்கின்ற பொழுது வேறு மற்ற ஐரோப்பிய நாடுகளுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதா நீங்கள் கருதுகிறீர்களா?
என்னென்றால் நான் இதில் முதல் சொல்லணும், இந்த star singers இப்போ நான் சும்மா இப்படி ஒன்று நாங்கள் உருவாக்குவோம். ஏனென்றால் நிறைய பேர் அவ்வளவு பாடணும் என்ற நிறைய தாகம் இருக்கும் பொழுது அதுக்கு உண்மையில நான் ஒரு ஆளை குறிப்பிடணும், ராணி அக்கா.
ம்
அவன் நிறைய பயிற்சிகள், அவ தன் நேரத்தையும் பார்க்காமல் உடம்பு நிலைமைகளையும் பற்றி யோசிக்காமல் அவ்வளவு மும்முரமான நின்று பயிற்சி கொடுத்தவ. அதோட பாடுற ஆக்களும் அவ சொல்றது எல்லாத்தையும் கேட்டு என்ன எதுல தாங்கள் நாங்கள் பிளவுறோம், இதை இன்னும் நாங்கள் எவ்வளவு சிறப்பாக கொடுக்கலாம் என்று நிறைய ஆர்வமாக இருந்தார்கள். இது வந்து இப்ப இதுல எனக்குமே இந்த நிகழ்ச்சி முடிஞ்ச அப்புறம் நிறைய மாறுபட்ட கருத்துக்கள் வந்தது. அது எல்லாத்தையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
ம் நிச்சயமா அது ஒரு நிகழ்ச்சியை நாங்கள் கொடுக்கின்ற பொழுது அது சரிவிடைகள் நிறைய வர வாய்ப்பு.
ஏண்டா வரும் வரும்
ஆனால் அதையும் தாண்டி நாங்கள் இன்னும் பல முயற்சிகளை மேற்கொண்டு அதை கொண்டு வரலாம்.
இன்னும் மேற்கொள்ள வேணும். ஏன்னா நாங்கள் அவையின் கருத்தை ஏற்றுக்கொள்றோம் நாங்கள். ஏன்னா அதுல எங்களுக்கு தெரிய மனச்சாட்சிக்கு சில சுருதி பிள்ளைகள் தாள பிள்ளைகள் எல்லாம் வந்தது.
ஆமாம், ஆமாம், இருக்கு. அதனால் தான் சொன்னேன் அது ஒரு முயற்சி என்று.
அதான் அதான் இது ஒரு முயற்சியை சேர்ந்த ஒரு பயிற்சி.
முயற்சியோடு சேர்ந்த ஒரு பயிற்சி, முயற்சி பயிற்சியாக வந்து அது அரங்கிலே அரங்கேறி இருந்தது.
அதான் பயிற்சி இருந்த
நீங்கள் சொல்வது போன்று இனி வரப்போகின்ற நாட்களில் அதிகமான நேரங்களை பயிற்சிக்கு உட்படுத்தி அவர்களை இன்னும் ஊக்குவித்து அவர்களுக்கு பயிற்சிகளை கொடுத்து இன்னும் அவர்கள் பல மேடைகளிலே இந்த நிகழ்ச்சியை நான் நினைக்கிறேன் நீங்கள் தொடர்ந்து செய்வீர்கள், செய்ய வேண்டும் என்று நான் நினைக்கிறேன்.
பயிற்சி உருவாக்கி. ஓகே
ஏனென்றால் அன்றும் அந்த நிகழ்ச்சியை நான் பார்த்திருந்தேன். பாடுகிறார்கள். ஆனால் இதில் இன்னும் ஒரு விஷயம் இருக்கு. நான் புலம்பெயர்ந்த தேசங்களில் உங்களுக்கு தெரியும், இயந்திர வாழ்க்கையிலே நாங்கள் மூழ்கி இருக்கிறோம். அந்த இயந்திர வாழ்க்கையில மூழ்கி இருந்து நீங்கள் சொன்னது போன்று இப்பொழுது படிப்படியாக அதிலிருந்து விடுபட்டு வருகிறோம். ஏனென்றால் நீங்கள் சொன்னது போன்று பிள்ளைகள் இல்லை, பிள்ளைகள் எல்லாம் அந்த திருமணமாகி போய்விட்டார்கள், இப்பொழுது தனிமை.
ரைட்டு.
அதை நாங்கள் எப்படி செய்வதென்றால் இது போன்ற நிகழ்ச்சிகள் மூலம் இது போன்ற பாடல்களை எடுத்து பயிற்சி செய்து பாடி ஒரு நேரங்களை அதிலே செலவழிக்கிறதான் இனி வரப்போகும் காலங்களிலே எங்களுக்கு அது பொருத்தக்கூடியதாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
பொருத்தமா இருக்கும்.
அதில் நீங்கள் முழு முயற்சி எடுத்து அவர்களை பாட வைத்து அந்த அரங்கிலே அந்த பொங்கல் நிகழ்ச்சியிலே அதை கொண்டு வந்து ஏற்றியிருக்கிறீர்கள். உண்மையிலே உங்களுக்கு நாங்கள் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ள வேண்டும்.
சொல்ல
நீங்கள் சொன்னது போன்ற குறைநிறைகள் வரும், அதையும் தாண்டி நிச்சயமாக அதை நாங்கள் கொண்டு வரலாம்.
வரும். இப்ப நீங்க சொன்ன மாதிரி எதிர்காலத்துல இப்ப நாங்கள் இப்ப நெச்சிருக்கிறோம் ராணியக்கா, நான் மற்ற இசை குழுவில் இருக்கிறார்கள் எல்லாரும் நாங்கள் மாதத்துல ஒரு முறை நாங்கள் வந்து யூடியூப்ல எங்களுடைய நிகழ்ச்சியை போட விரும்புகிறோம். அதை விட ஒவ்வொரு கிழமையுமே நாங்கள் பயிற்சி எடுக்கணும்.
ம் ம்
அதுக்குரிய வசதிகளையும் செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சா அவர் நீங்க சொன்ன மாதிரி இறைவனுடைய அருளும் இருக்கணும், எல்லாருடைய உடம்பு நிலைகளும் நல்லா இருக்கணும். இப்ப ஐரோப்பிய நாடுகளுக்கு பயணம் செய்யக்கூடிய வசதிகளோட தான் கூடின மக்கள் இதுலயும் இருக்கிறார்கள்.
ஆமாம் ஆமாம்
அப்படி ஒரு சந்தர்ப்பங்கள் கிடைச்சா எங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதுக்கு தான் நாங்கள் நிறைய பயிற்சி எடுக்கணும்.
ஆமாம். அதில் இன்னொரு கருத்தை நான் அன்று மேடையிலே சொல்லியிருந்தேன்.
ஒரு பல கருவிகளை மேடையிலே வைத்து அந்த கருவிகளின் மூலம் பயிற்சி பெற்று பாடுகிறது என்பதும், ஒரு கரோக்கி மியூசிக் எடுத்து வச்சு நாங்கள் பாடுகிறது என்பதும் சரியான கடினமான விஷயம்.
இது கஷ்டம்.
அதுவும் நீங்கள் அன்றைக்கு எடுத்திருந்த தாய்க்குரு தாலாட்டு அந்த நிகழ்ச்சியில வந்து தொடர்ச்சியாக 16 பேரும் ஒன்றின் பின் ஒன்றாக ஒரு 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 வினாடிகள் கூட தாமதிக்காமல் அவர்கள் பாட வேண்டும். அது நிறைய பயிற்சி வேணும்.
அது பயிற்சி வேணும்.
அதற்கு ஒரு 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 இசைக்கருவிகளை வச்சு பாடுகிற ஒரு நிகழ்ச்சியாக இருந்திருந்தால் அதில் அது ஏதாவது பிள்ளைகள் வந்தால் அதை சரி பார்த்துக் கொள்ளலாம், திருத்திக் கொள்ளலாம், பயிற்சியின் மூலம் அதை செய்திருக்கலாம். ஆனால் இது மிகவும் கடினமான ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்திருக்கிறீர்கள்.
கடினமானது.
நிச்சயமாக நான் நினைக்கிறேன் நீங்கள் சொன்னது போன்று எதிர்வரும் நாட்களிலே நீங்கள் புலம்பெயர்ந்த தேசங்களிலே எந்தெந்த தேசங்கள் எங்கெங்கே எங்களோட மக்கள் இருக்கிறார்களோ அங்கு அவர்களுக்கும் நீங்கள் நிகழ்ச்சிகளை கொண்டு சென்று வழங்கலாம்.
கொண்டு வந்து
காலப்போக்கிலே அங்கிருக்கின்றவர்களை கூட நீங்கள் இணைத்துக் கொண்டு நிகழ்ச்சிகளை நடத்துறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கலாம்.
இணைச்சு கொள்ளலாம். வாய்ப்புகள் இருக்கின்றது.
இனி நீங்கள் தான் அதை பற்றி யோசித்து.
அதான் ஏனெண்டா அதான் நாங்கள் யோசிக்கிறோம். ஏண்டா இப்ப இது வந்து மற்ற மக்களுக்கும் ஒரு ஊக்குவிப்பா இருக்கும்.
நிச்சயமாக. ஆமாம்,
ஏண்டா இது இசைக்கு வயதில்லை. அதை மாதிரி எந்த காலத்திலும் அவர்கள் இசையை பயில்ற சந்தர்ப்பங்கள் இப்ப ஒரு முறைப்படி பயில முடியாட்டிலும் இப்ப ராணியக்கா அவர்களுக்கு நிறைய இப்ப தாள என்ன மாதிரி நீங்க தாளத்தை கவனிக்கணும், சுருதியை எப்படி நீங்கள் அதுல நீங்கள் முன்னேற்றம் இன்னும் நல்லாக பாடலும் என்று அப்படியான அறிவுரையெல்லாம் சொல்லி கொண்டிருக்கின்றார்.
ஆமாம், ம்
அது இப்ப அன்றையான அந்த நடந்த நிகழ்வுக்கு அவர் செய்த உதவி எங்களை நாங்கள் எல்லோருமே அவருக்கு அதை நன்றி கடன் பட்டிருக்கின்றோம். ஆனால் எங்களுடைய ஆசையும் இதை நிறைய மாறுபட்ட கருத்துக்கள் வந்தால் அவ எல்லாத்தையும் நாங்கள் ஒரு பாசிட்டிவா எடுத்துக்கொண்டு இன்னும் அடுத்தபடிக்கு நாங்கள் போகணும்.
ம்
இதுல இருக்கிற இப்ப பங்கு பெற்ற அனைவருமே இரவு பகல் அந்த இசையைத்தான் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள்.
ம் ஆமாம், நிச்சயமா.
அப்ப மனதில வேறு நெகட்டிவான சிந்தனைகள், எதிர்மறையான சிந்தனைகள் இல்லாமல் கூட அவர்களுடைய வாழ்க்கை இப்போ எனக்கு பார்க்க தெரியுது. அவர்களுடைய மனதில் இருக்கிற அந்த சந்தோஷம், முகத்தில் இருக்கிற அந்த பொலிவு.
ஆமாம்,
அப்ப இசை சில நேரம் முறைப்படி நாங்க அதை பாடாட்டிலும் சில நேரம் 100% எல்லாராலும் பிழை இல்லாம பாட முடியாது.
ஆமாம்,
ஆனா அப்படி இருந்தாலும் அதுக்கு அந்த மனதுக்கு கொடுக்குற அந்த சந்தோஷம் அது வந்து அதுதான் எங்களுடைய பெரிய ஒரு பெறுபேறு என்று நான் நினைக்கிறேன்.
ம் நிச்சயமா. குறிப்பிட்ட சில நாட்கள் தான் பயிற்சிகளும் எடுத்திருந்ததாக நான் அறிந்தேன். என்றாலும் அவர்கள் தங்களுடைய நேரத்தை அதிலே கவனம் எடுத்து நிறைய பாடல்களை அதிலே பாடி பயிற்சி எடுத்து அந்த பாடலை அந்த அரங்கிலே கொண்டு வந்திருந்தார்கள். நீங்கள் சொன்னது போன்று பலர் இதில் உழைத்திருக்கிறீர்கள். அந்த நிகழ்ச்சி அரங்குக்கு வருவதற்கு சரிமுறைகளுக்கு அப்பால் நாங்கள் தொடர்ந்து எடுத்த காலை நிச்சயமாக முன்வைத்து செல்வீர்கள், செல்ல வேண்டும். எனவே நல்ல ஒரு நிகழ்ச்சியை கொடுத்திருக்கிறீர்கள். அதுக்கான விளக்கங்களையும் இப்பொழுது வந்து சொல்லி, ஏனால் நீங்கள் சொன்னது போன்று பலருடைய கருத்து இருந்த ஏன் இந்த நிகழ்ச்சி, அதுவும் பொங்கலில் கேரிந்த தாய்க்கு ஒரு தாலாட்டு என்ற நிகழ்ச்சி, அதிலே நான் அந்த மேடையிலே அதுக்கான விளக்கத்தை நான் குறிப்பிட்டிருந்தேன்.
குறிப்பிட்டிருக்கிறீங்க.
ஏனென்றால் ஒரு தாய் கருவிலே, தாயுடைய கருவிலே உருவாகி இந்த மண்ணிலே பிறந்து அவர்கள் இசை என்ற ஒன்றிலே ஊறி அதை பாடுகின்ற பொழுது முதல் நிகழ்ச்சியிலே தாயை போற்றிய பாடலாக இருக்க வேண்டும் என்று எல்லோரும் விரும்பியபடியால் அதை தாய்க்கொரு தாலாட்டாக மாற்றி அந்த நிகழ்ச்சியை அரங்கிலே கொடுத்திருந்ததாக நான் அறிந்திருந்தேன். எனவே உங்களுடைய பணி தொடர வேண்டும். கலைஞர்கள் இன்னும் பாடல் பாடல்களை இணைத்துக் கொண்டு நீங்கள் இந்த நிகழ்ச்சியை தொடர்ச்சியாக கொண்டு வர வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம். வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு நாங்கள் இப்பொழுது உங்களிடமிருந்து விடைபெறும் போகிறோம்.
விடைபெறும். நான் அதுவும் ஒன்று சொல்லணும், நீங்க எங்களை இந்த Aabenraa கிராமத்துக்கு வந்தது நாங்கள் கொடுத்து வச்ச பெரிய ஒரு கொடை. இப்படி நீங்க எங்களுக்கு ஒரு மேடையில நின்று எங்களை ஊக்குவிக்கிறதும், எனக்கு நான் ஆரம்ப காலங்களில் பாடிக்கு நீங்க அதுல வந்து ஒரு சாந்தா செல்வம் என்று எவ்வளவு நடுக்கம் எவ்வளவு பயம் இருந்தாலும் நீங்க அதுல வந்து என்னை பற்றி சொல்ற இதுதான் எங்களுக்கு கிடைச்ச அந்த ஊக்கம். அதை நீங்க காலம் முழுக்க நீங்க அதை எங்களுக்கு செய்யணும். நீங்களும் உடல்நிலையோட சந்தோஷமாக வாழணும் என்று இறைவனை வேண்டும்.
ஆமாம், நல்லது. நல்ல உறவுகளே, இன்றைய பொங்கல் விழா சிறப்பு நிகழ்ச்சியை பற்றிய தாய்க்கு ஒரு தாலாட்டு என்ற நிகழ்ச்சி பற்றியும் அந்த நிகழ்ச்சியை அரங்கு கொண்டு வந்து அரங்கேற்றியிருந்த சாந்தா அவர்களையும் நாங்கள் இந்த நேரத்திலே அவருக்கு மீண்டும் நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு பல கருத்துக்கள் பல விஷயங்கள் சொல்லியிருந்தா, இனி மேற்கொண்டு என்ன செய்ய போகிறோம் என்றதை கூட அவர் இதில் சொல்லியிருந்தா. இது ஒரு குறுகிய நேர சந்திப்பாக நாங்கள் எடுத்துக்கொண்டு நாங்கள் இந்த நிகழ்ச்சியை நிறைவுக்கு கொண்டு வர போகிறோம். நல்லது, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில நாங்கள் உங்களை சந்தித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.